தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாளில் அறுபத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. உள்துறை செயலாளராக தீரஜ்குமாரும் சென்னை மாநகராட்சியின் புதிய ஆணையராக குமரகுருபரனும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் உள்துறை செயலாளராக இருந்த அமுதா வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை முதன்மை செயலாளராக மாற்றப்பட்டார். உள்துறை செயலராக தீரஜ்குமார் நியமிக்கப்பட்டார். சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்த ராதாகிருஷ்ணன் உணவு, நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவுத்துறை கூடுதல் முதன்மை செயலராக மாற்றப்பட்டார். பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக இருந்த குமரகுருபரன் சென்னை மாநகர ஆணையராக நியமிக்கப்பட்ட நிலையில் சிட்கோ இயக்குநர் மதுமதி பள்ளிக்கல்வித்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். தாம்பரம் மாநகராட்சி புதிய ஆணையராக பாலச்சந்தர் நியமிக்கப்பட்டார். கால்நடை மீன்வளத்துறை செயலாளராக கோபால், தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளராக குமார் ஜெயந்த், நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய இணை செயலாளராக ஷர்வன்குமார் ஜடாவத் ஆகியோரும் நியமிக்கப்பட்டனர். நீலகிரி ஆட்சியராக லட்சுமி பவ்யா, புதுக்கோட்டை ஆட்சியராக அருணா, தஞ்சாவூர் ஆட்சியராக பிரியங்கா, கன்னியாகுமரி ஆட்சியராக அழகு மீனா, கடலூர் மாவட்ட ஆட்சியராக சிபி ஆதித்ய செந்தில்குமார் என பதினோரு மாவட்ட ஆட்சியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதேபோல் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியராக சந்திரலேகாவும், நாகை மாவட்ட ஆட்சியராக ஆகாஷும், அரியலூர் மாவட்ட ஆட்சியராக ரத்தினசாமியும், பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியராக கிரேஸ் பச்சாவும், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியராக சிம்ரன்ஜீத் சிங் ஆகியோரையும் நியமித்து தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.